சாப்பிட்டேன் சாப்பிட்டோம் என்று சொல்லுங்க. சரி அண்ணா. சிவகுமார் சகோ வணக்கம். நலமண்ணா? சாப்பிட்டேன் அக்கா தம்பி தூங்கிட்டேன் தூங்கிட்டேன் அக்கா. வாழ்க்கை. சரி தங்கப்பிள்ள, சரி தங்கப்பிள்ள, சரி சுபா தங்கப்பிள்ள. உம் அப்படியா சொல்லவே இல்லை. என்ன அப்படியா சொல்லவே இல்லை? என்ன சொல்லலை உங்ககிட்ட? பாடல் அருமை அம்மா. சரி தங்கப்பிள்ள, சரி தங்கப்பிள்ள. ஆஹ் வாங்க தீனா, எப்படி தம்பி இருக்க? நல்லா இருக்கியா சாமி? ஆஹ் கடலை வாங்கி தர வெள்ளம்யா Harini அக்கா எனக்கும் மட்டும்தான் செல்லம். அச்சோ சரிம்மா சரிம்மா. வாங்க தங்கப்பிள்ள வணக்கம். ஆஹ் மகாராஜனே நீ திருந்தவே மாட்டேனே. இந்த ரெண்டு பேர் இருக்கீங்க, நீங்க என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டீங்க. உங்களை ஹைட் பண்ணவும் எனக்கு மனசு வரல. ஆஹ் நெருங்க நினைக்கும் நினைவை மறக்க நெஞ்சம் நினைக்கிறது, கனவில் பூக்கும் பூக்கள் பறிக்க பெண்மை அழைக்கிறது, கிளையை முறித்து போட்டு விடலாம் வேறே என்ன செய்வாய், தரையை உடைத்து முளைக்கும் போது அன்பே எங்கு செல்வாய், மல்லிகை பூக்கள் உதிர்வதெல்லாம் மரத்தடி நிழலுக்கு சொந்தமில்லை, உன்னோடு நான் வாழ போராடுவேன், நீ இன்றி போனாலும் தள்ளாடுவேன். ரொம்ப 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 பிடிச்ச பாட்டு. Harini பாட்டை நிப்பாட்டுங்க, கூட்டம் கலையுது. நான் பாடி முடிச்சிட்டேன். இதயம் அண்ணா, சாட்சி ட்ரெஸ்லாம் நல்லா இருக்காண்ணா? ஓ எடுத்து வெளியில போடுமா. ஆஹ் சொல்ல தொடங்கி இதயம் சகோ தமிழ் அப்படின்னு வரவேற்கிறேன். அப்படி யாது மனசுக்கா மணி பதினொன்னு. சரி செல்லம் கிளம்பிடலாம். நான் இரண்டு தடவை சொல்லிவிட்டேன், நீங்கள் மறந்து விட்டீர்கள். என்னன்னு சொன்ன? சத்தியமா மறந்துட்டேனே, சொல்லுனே. தீனா சகோ தமிழ் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாது அண்ணா அருமை அழகு, ரொம்ப சந்தோஷம் ராஜாம்மா. ஹாய்மா, வாங்க ராஜ சகோ வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் பிகிலே. கப்பு முக்கியம் சொல்லத்திற்கு இதையும் ஹரணிமா live முக்கியம். சரி அண்ணா சரி அண்ணா. பிடித்த பாடல் உதயா உதயா. ஆஹ் உலகிறேன்
வேணா, ரொம்ப ஹாப்பியா
உய் உயிரால் உனையே எழுதுகிறேன், காதல் காதல் உன் பாதி வாழ்கிறேன் என் பாதி
ஒரு தடவை கூட என் கூட சிரிச்சதே இல்ல.
உன்னாலே தன்னாலே.
நீங்க யாருங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க.
உயிராய் உனையே ஆ கேஆர்சிமா நான் சத்தியமாக தெரியல, நான் பார்த்துட்டு நாளைக்கு கண்டிப்பாக பாடுறேன். ஆ சூப்பர் சூப்பர் உங்களுக்கு குரல். அப்படியா? ரொம்ப நன்றி சுபா தங்கம். நல்லா இருந்துச்சா? ம் கூட்டம் அதிகம் தான் ஆகுது. சும்மா அண்ணன் வந்து சும்மா அப்படி சொல்லுவாங்க. பாட்டு சூப்பர் நல்லா இருந்துச்சா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாட்டு. பாட்டில் அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்க இருக்க?
அந்த வெளியிலே போட்டுறியா?
ஆ?
இல்லை வீட்டுக்குள்ள போட்டால் காயாது, வெளியிலே போடு. அம்மா காய போட்டுக்கிறேன், நான் காய போட்டுக்கிறேன் வை. மிக்க நன்றி சிவகுமார்மா. செல்லம்மா உங்கள் அம்மா தாமதமாக தான் நேரலை வந்தார்கள். பதினொன்று நாற்பத்தஞ்சு தான் போவார்கள். அப்படியா? ஓகே, நாளையாவது நேரத்தில் வரும். சரி ராஜாம்மா, சீக்கிரம் வந்துடுறேன். புதிய உறவுகள் அனைவரும் ஒரு லைக்கே போடுங்கப்பா. ஆமா இதயம்மா, நீங்கள் சொந்த குரலில் ஒரு பாடல், நீங்கள் சொந்த குரலில் ஒரு பாடல் ஷார்ட்ஸ் வீடியோ போடுங்கள். உங்கள் குரல் அருமையாக உள்ளது தங்கச்சி. அப்படியே முருகன் அண்ணா, சரி அண்ணா. ஆஹ் உண்மையிலே Harini சூப்பரா இருக்கு பாட்டு. அச்சோ ஏய் இதயம் அண்ணனே சொல்லிருச்சே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? Good night. Good night Kumar சகோ. வாருங்கள் குமார் சகோ, வணக்கம். நாகராஜ ராஜா சகோ, நேரத்தில் அப்படின்னா என்ன என்று கேட்பார்கள் பத்தியா அண்ணே. ஆஹ் வாங்க மைந்தர் அண்ணா, வணக்கம் வணக்கம். ஆஹ் வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன், வாழ்க வையத்துடன், வாழ்க மகிழ்வுடன். அனைத்து உறவுகளுக்கும் அன்பான பன்னாட்டு காலைநிலை வணக்கங்கள் உறவுகளே. வாருங்கள் அண்ணா, வணக்கம். செல்லம்மா, நாளை காலை பதினோரு மணிக்கு இருப்பது போல் இரு காலை மணி பதினோரு மணிக்கு இருப்பது போல் இருக்கிறேன். அதற்கு காரணம் Harini Renga channel live தான். அச்சோ, விஜய் படம் பாடதான் தெரியலையா? தெரியல கேஆர்சிமா, சத்தியமா தெரியல. உங்க வீடியோ ஒன்று கூட விட மாட்டேன், மிஸ் பண்ண மாட்டேன். சரி இதேவனா, மிக்க நன்றி அண்ணா. தொண்ணூற்றி அஞ்சு பதிவு செய்து விட்டேன் உடன் பிறப்பவர்களே. அண்ணே தொண்ணூற்றி அஞ்சு இல்லைண்ணே, ஐம்பத்தி ஒம்பது. மைந்தன் அண்ணே, அது ஐம்பத்தி ஒம்போதுனே, ஐம்பத்தி ஒம்பது. பன்னெண்டு மணிக்கு வருவீங்களா? இல்லை சாமி, கிளம்புறேன் சாமி. Harini Renga பாசமலர் கையில் பாடிய.